الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، إن أصدق الحديث كتاب الله وأحسن هدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்தது ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுடைய வார்த்தை. வழிகாட்டுதலில் சிறந்தது பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். மார்க்கத்தில் மிகவும் கெட்டது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாக்கக்கூடிய அமல்கள், புதிதாக உருவாக்கக்கூடிய காரியங்கள், அமல்கள் ஒவ்வொன்றும் பித்அத்தாகும். ஒவ்வொரு பித்அத்துக்கும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்தில் கொண்டு சேர்க்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நாம் எல்லாம் ஒரு சிறப்பான தினத்தில் ஒரு சிறப்பான இடத்தில் கூடியிருக்கிறோம். நாங்கள் எந்த நோக்கத்திற்காக இங்கே வந்தோமோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு பரிபூர்ணப்படுத்தி தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அருள் செய்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்படவிருக்கும் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நோய் நொடிகள், மருத்துவமனை செலவீனங்கள் இவை அனைத்தையும் அவன் பரிபூர்ணமாக லேசாக்கி தர வேண்டும் என்று துஆ செய்தவனாக என்னுடைய துஆவை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமுதாயத்தை படைத்த பிறகு அவர்களுக்கிடையே சில உணர்வுகளை, சில விடயங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். அதில் நன்மையான விடயங்களும் இருக்கிறது, பாவமான விடயங்களும் இருக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த பாவத்துடைய வட்டத்துல பார்த்தோம்னா, இந்த பாவத்துடைய விஷயத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அதில் நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களில் முதன்மையான பாவம் என்பது, மிக மோசமான பாவம் என்பது அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய நாம் எல்லாம் அறிந்த விஷயம்தான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அது அல்லாஹ்விற்கும் நமக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை? அல்லாஹ்வை மட்டும் ஒருமைப்படுத்தி அவனை மட்டும் வணங்க வேண்டும் என்கிற விஷயத்தை அமல்படுத்தலைன்னு சொன்னா, அதை அமல்படுத்தாத நபர் மீது அல்லாஹ் கோபம் கொள்கிறான். நாங்க அந்த அந்த ரப்பூடத்துல என்ன செய்யலாம்? தௌபா செஞ்சு மீண்டு போனோம்னு சொன்னா அல்லாஹ் மன்னிச்சு அவர்களை சொர்க்கவாசியாக முஹத்திஹீன்களா, அதாவது தௌஹீத்வாதிகளாக அல்லாஹ் மாற்றுறான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இது ஒரு சாப்டர். ஆனா இதை தவிர்த்து மற்றொரு விஷயம் இருக்குது. இந்த விஷயம் என்னன்னா, நாங்க அந்த பாவத்தை செய்யறோம். அந்த பாவத்தை ரப்புடத்துல நாங்க மன்றாடி மன்னிப்பு கேட்பதற்கு முன்னதாக இடையே ஒருத்தர் இருக்கிறார். அவர் யாருண்டா, அது எந்த விதமான பாவம்டா, அதுதான் நாங்கள் மக்களுக்கு செய்யக்கூடிய அநீதி, அவர்களுக்கு செய்த துரோகம், அவர்களுக்கு வாக்கு கொடுத்து அவரை மோசடி செய்தது, அவருடைய மானத்தில் விளையாடியது. இப்படியான விஷயங்களை நாங்கள் சக முஸ்லிம்களுக்கு நாங்கள் ஏற்படுத்தி இருந்தோம் என்று சொன்னால், அந்த முஸ்லிம் யாரை நாங்கள் பாதித்தோமோ, யாருக்கு நாங்கள் நோவினை செய்தோமோ, யாருக்கு யாரை பற்றி அவதூறு புறம்பேசி அவருடைய மனதை கஷ்டப்படுத்தி அவருடைய கண்ணியத்தில் விளையாடினோமோ, அவர் எங்களை மன்னிக்காத வரை அந்த ரப்பு மன்னிக்க போவதில்லை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஹதீஸ்ல சொல்லி காட்டுறாங்க. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எத்தனையோ பாவங்கள் இருந்தால், உதாரணத்துக்கு சிகரெட் பிடிக்கிறது இருக்குங்க, பாவம் தான் இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் ஒரு மனிதர் சிகரெட் பிடிக்கிறார், வாழ்நாள் முழுக்க பிடிச்சிட்டு இருக்கிறார், சிகரெட்டை விடணுங்கிற என்ன வருது, சிகரெட் சிகரெட்டை விடுறாரு. அல்லாஹ் இடத்துல யா அல்லாஹ் இனிமே சிகரெட் பிடிக்க மாட்டேன் அல்லாஹ் இடத்துல வாக்குறுதி கொடுக்கிறாரு, பாவம் மன்னிப்பு கேட்கிறார், கலாஸ் அல்லாஹ் மன்னிப்பான். நிச்சயமாக உள்ளத்துல அந்த நீயத்தை பொறுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை, ஒரு முஸ்லிமுடைய மானவ சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்தவரை, சக முஸ்லிம்களுடைய அவர் கொடுத்த வாக்குறுதி விஷயத்தை பொறுத்தவரை, அவர்கள் நாங்கள் செய்யக்கூடிய அநீதி விஷயத்தை பொறுத்தவரை, அவர்கள் மனமுகந்து உன்னை மன்னித்து விட்டேன் என்ற வார்த்தையை சொல்லாதவரை அல்லாஹ் எங்கள் மீது கோபம் கொண்டவனாக அந்த பாவத்தை அப்படியே எங்கள் மீது தக்க வைத்தவனாக இருக்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது சம்பந்தமான சில விஷயங்களை ஜும்ஆவுடைய நாங்கள் பார்க்க இருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமிற்கு எந்த விதத்திலும் ஒரு தீங்கிழைக்கக்கூடியவனாக இருக்கக்கூடாது. அந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமிற்கு எந்த விதத்திலும், எந்த விதமா இருந்தாலும் சரி, என்னால என் சக முஸ்லிமிற்கு இதனால், என்னுடைய இந்த செயலினால், என்னுடைய இந்த வார்த்தையினால் சக முஸ்லிமிற்கு பாதிப்பு என்ற நிலையில் ஒரு முஸ்லிம் இருந்தான் என்று சொன்னால் அவனுடைய ஈமான் முழுமை அடையாது. யார் சொல்றாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமிற்கு எந்த விதத்திலும் நோவினை செய்யக்கூடியவனாக இருக்கக்கூடாது. ஒரு முஸ்லிம் எந்த ஒரு முஸ்லிமிற்கும் அநீதி செய்யக்கூடியவனாக, துரோகம் செய்யக்கூடியவனாக இருக்கக்கூடாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் நாங்க ரொம்ப கவனமா இருக்கணும். பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது சம்பந்தமான திருமறை குர்ஆன் வசனத்துல பேசும்போது வசனத்தை பாருங்க, இன்னமா சபீலு அலல்லதி யஸ்லிமூன். அல்லாஹ் சொல்றான், அதாவது எவர்கள் பூமியில அநியாயம் செஞ்சுக்கிட்டு யவ்லிமூன் அநியாயம் செஞ்சுக்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க. அல்லாஹ் சொல்றான், அவங்க தொடர்ந்து சொல்றான், அவர்களுக்கு உலாயிக லஹும் அதாபுன் அஸீம், அவர்களுக்கு மறுமையில கடுமையான வேதனையை நான் ரெடியா வச்சிருக்கிறேங்கிற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
அவங்கள மின் தாலிக். அல்லாஹ் உங்களை பாதுகாக்கணும். அல்லாஹ் சொல்றான், யார் இந்த உலகத்தை அநியாயம் செஞ்சுக்கிட்டு அப்படியே திரும்பிட்டு இருக்கிறாங்களோ, மனிதர்கள் நோயினை செஞ்சுக்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்கிறாங்களோ, அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு எந்த நோயும் வரல, எந்த விஷயமும் எங்களுக்கு ஏற்படல, எந்த துன்பமும் ஏற்படல. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு நான் அதாபுன் அதீம், அவர்களுக்கு நான் கடுமையான வேதனை அங்க வச்சிருக்கிறேன்னு சொல்றான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விஷயத்துல அந்த விஷயத்தை மையமா குறித்து சொல்லி வச்சிருக்காங்க. சில உதாரணத்துக்கு சில வசனங்களை பார்த்தோம்னா, அல்லாஹ் பொதுவான சில விஷயத்தை பத்தி பேசிட்டு இறுதியா அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் அல்லாஹ் தண்டிக்கக்கூடியவன், அல்லாஹ் பார்க்கக்கூடியவன், அல்லாஹ் கேட்கக்கூடிய இப்படியான விஷயத்தை சொல்லுவான். ஆனா இந்த வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அநீதி செய்யக்கூடியவரை டைரக்டா பேசலாம். அநீதி செய்யாதீங்க, அநீதி செஞ்சுட்டு திரிஞ்சிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு நான் கடுமையான வேதனையை வச்சிருக்கேன்னு அல்லாஹ் தெளிவா ஒரு வசனத்துல இவ்வளவு அழகான முறையில சொல்லி காட்டுறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நேருவார்களே, அதனால ஒரு விஷயத்துல உள்ளத்துல வச்சுக்கணும். ஒருவருக்கு நாங்கள் எதுவுமே செய்யலனாலும் பரவாயில்ல, அநீதி செஞ்சிடக்கூடாது. ஒருவருடைய பொருளாதார விஷயமா இருந்தாலும் சரி, ஒருவருடைய மானம் சம்பந்தமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அவருடைய மானம் இல்லைனாலும் அவர் குடும்ப பெண்கள் சம்பந்தமான மானம், அவருடைய குடும்ப பிள்ளைகள் சம்பந்தமான மானம், எதிலையும் எங்களுடைய நாவை நாங்கள் உழைக்க கூடாது. கண்ணியமிக்க அல்லாஹ் நேருவார்களே, கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை பாருங்க. ஒரு நாள் நபி தோழர்களை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த காபாவை பாருங்கன்னு சொல்றாங்க. நபி நபி தோழர்கள் பாக்குறாங்க. விசுவாசம் சொல்றாங்க, இந்த காபாவை விட இந்த காபாவை விட ஒரு முஸ்லிமுடைய மானம் என்பது புனிதமானது, ஒரு முஸ்லிமுடைய ரத்தம் என்பது புனிதமானது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த காபாவை நாங்கள் என்ன செய்வோம், எப்படி மதிக்கிறோம்? உம்ரா போனவங்க, ஹஜ்ஜிக்கு போனவங்க தெரியும், அந்த காபாவை பார்க்கும்போது எப்படிப்பட்ட ஒரு, அதாவது உள்ளத்திலிருந்து ஒரு மரியாதை, உள்ளத்திலிருந்து ஒரு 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 விதமான சந்தோஷம், ஒரு மரியாதை, ஒரு அன்பு அந்த காபாவை பார்க்கும் பொழுது உள்ளத்தில் தோன்றும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த காபாவை அங்க நாங்க அசுத்தம் பண்ண நினைப்போமா? மஸ்ஜித் ஹரமுக்குள்ள போய் சிறுநீர் கழிக்க நினைப்போமா? கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட மோச மோசமானவர்கள் நாங்க கிடையாது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அந்த ஹரமுடைய அந்த புனிதத்தை சொல்லி, இதை விட புனிதம் ஒரு முஸ்லிமுடைய மானம், இதை விட புனிதம் ஒரு முஸ்லிமுடைய ரத்தம். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிம் ரத்தத்தை ஓட்டக்கூடாது, ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுடைய மானத்தில் விளையாடக்கூடாது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உதாரணமா சொல்லி காட்டுறாங்க பாருங்க. எப்படிப்பட்ட அந்த புனித தலத்தை ஒரு முஸ்லிமுடைய புனிதம் உயர்ந்ததுன்னு சொல்லி காட்டுறாங்க பாருங்க. அப்ப நாங்க அதுல முக்கியத்துவத்தை விளங்கணும். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கும் செய்ய வேண்டிய அந்த கடமைகள் அவர்கள் நாங்கள் எந்த விதத்திலும் நோயனை செய்துவிடக் கூடாது என்ற விஷயத்துல நாங்க ரொம்ப கவனமா இருக்கணும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எக்கச்சக்கமான ஹதீஸ்களை பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஒரு நபித்தோழருடைய சம்பவம். அந்த சம்பவத்தை பார்க்கும்போது அது எக்கச்சக்கமான படிப்பினைகள், எக்கச்சக்கமான படிப்பினை. உதாரணத்துக்கு அதுக்கான விளக்கம் எழுதணும்னு சொன்னா கித்தாபுகள் பத்தாது, அப்படி எழுதிட்டு போன விளக்கங்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முன் சென்ற சலஃபு சாலிஹீன் எங்களுக்கு தொகுத்து அந்த ஹதீஸ்களை கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஹதீஸை பாருங்க. ஒரு நபித்தோழர் ஒரு நபித்தோழர் என்ன செய்யறாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராரு. வந்து யா ரசூலல்லாஹ், என்ன தண்டிங்க, என்ன என்னைய தண்டிங்க, எனக்கு தண்டனை கொடுங்க. நீ அல்லாஹ் விசுவாசம் சொல்றாங்க, நீ அல்லாஹ் இடத்துல சென்று பாவம் நீ தேடிக்க. முதல் தடவை அனுப்பி விட்டுறாங்க. ரெண்டாவது நாள் நபித்தோழர் திருப்பி வர, யா ரசூலல்லாஹ், என்ன தண்டிங்க, எனக்கு தண்டனை கொடுங்க. விசுவாசம் சொல்றாங்க, மீண்டும் போ, ரப்பிடத்துல தௌபா செஞ்சு அவனிடத்துல நீ இஸ்திக்பார் செஞ்சு அவனிடத்துல மீது அல்லாஹ் உன்னை மன்னிப்பான். அனுப்பிச்சு விட்டுறாங்க. மூன்றாவது தடவை வராரு, இதே விஷயத்த சொல்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இப்படியே சொல்லி அனுப்புறாங்க. நான்காவது முறையும் வராரு, யா ரசூலல்லாஹ், என்னை தண்டித்துக் கொள்ளுங்கள், என்னை தண்டித்து விடுங்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ என்ன பாவம் செஞ்ச, என்ன பாவம் செஞ்ச? அவர் சொல்றாரு, யார சொல்லலாம், நான் விபச்சாரம் செஞ்சுட்டேன். யாரு சொல்லலாம், நான் விபச்சாரம் செஞ்சுட்டேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, இந்த மனிதனை செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு ஒரு சில ரிவாயத்துக்கள் அவர் சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய விஷயம், ஒரு சில ரிவாயத்துக்கள் வருது, நான் ஆங்கிலத்துல படித்தேன். அதுல ஒரு சில என்ன ஒரு விசுவாசம் சொல்றாங்க, அவர் குடித்திருக்காரான்னு பாருங்க, மது போதையில பேச இந்த இந்த நபர் இப்படி செய்யக்கூடிய நபர் இல்லையே, அவர் ஏதோ ஒயின் ட்ரிங்க் பண்ணிருக்காரான்னு பாருங்க. மற்றொரு சஹாபி என்ன செய்றாங்க, போய் பாக்குறாங்க, யாரும் சொல்லலாம் அவர் குடிக்கிற யாரும் சொல்ல தெளிவாதான் இருக்கிறார். தெளிவா இருக்கக்கூடிய மனிதர் விசுவாசம் சொல்றாங்க, விபச்சாரம் பண்ண தண்டனை கொடுங்க, தண்டனை கொடுங்க, தண்டனை கொடுங்க. மூன்று முறை வந்து நான்காவது விசுவாசம் விசாரித்த பிறகு சொல்றாங்க, விபச்சாரம் செஞ்சுட்டியா, ஓகே, இஸ்லாத்தின் அடிப்படையில விபச்சாரம் செஞ்சா கல் எறிந்து கொலை செய்யப்படும், அதான் தண்டனை. விசுவாசம் என்ன செய்யறாங்க, சஹாபா கட்டளையிடுறாங்க, கல் எறிந்து கொலை செய்யணும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு சில ரிவாயத்துகள்ல வருது எப்படின்னா, கல் ஏறி அவர் சொல்லிட்டாரு, அந்த முசல்லா அந்த திடல்ல வச்சு அவர் கல் எறியப்படுது. அந்த வலி தாங்க முடியாம அந்த சஹாபி துடித்து ஓடி வேற இடத்துக்கு போறாரு. அங்க வச்சும் அவரை நம்ம கல்லெறிந்து அவர் கொலை செய்யப்படும். ஏன்னா இதான் இஸ்லாத்தின் பொருள் விபச்சாரம் தண்டனை. ஏன்னா அப்பதான் யாரும் விபச்சாரம் செய்ய மாட்டாங்க. இதை அவர் விரும்பி ஏற்றுக்கொண்டார். ஏன்? அல்லாஹ் நாளைக்கு மறுமையில கொடுக்கக்கூடிய அந்த தண்டனையை பயந்தாரு. இப்ப இந்த உலகத்திலேயே அந்த தண்டனையை நான் அனுபவிச்சுட்டேன்டா, இந்த உலகத்தோட அந்த தண்டனை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த நபித்தோழர் என்ன செஞ்சாரு, தண்டனையை தனக்கு தானே ஏற்றுக்கொண்டு என்னை கல்லெடுத்து என்னை சாவடிங்கன்னு சொல்லி மரணிச்சார். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த சம்பவம் ஒரு சாப்டர். ஆனா இதுல இருந்து நாங்க என்ன எடுக்க போறோம்னா, இதுக்கு தொடர்ச்சியா சில செய்திகள் வருது. என்ன வருது? இவரை அடக்கம் செஞ்ச பிறகு, யார அந்த விபச்சாரம் செஞ்சு மரணித்த நபித்தோழர், நபித்தோழர் பேரை கூட நான் சொல்ல விரும்பல. அது ஏன் நான் சொல்றேன், ஏன்னா அவர் மரணித்த பிறகு, அடக்கம் செஞ்ச பிறகு அந்த நபித்தோழரை பற்றி ஒரு சிலர் இரண்டு குரூப்பா பிரிஞ்சுட்டாங்க. ஒரு குரூப் என்ன பேசுறாங்கன்னா, அவர் செஞ்சதுக்கு தேவைதான், அவர் செஞ்ச பாவத்துக்கு இது தேவைதான் அப்படின்னு சில பேர் பேசுறாங்க. ஒரு சில பேர் என்ன பேசுறாங்கன்னா, அல்லாஹ் இவரை மன்னிக்கவே மாட்டான், இப்படியான சில வார்த்தைகளை கொண்டு பேசுறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காதுக்கு இந்த செய்தி வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கூப்பிட்டு சொல்றாங்க, யார் யாரெல்லாம் பேசுனாங்க கூப்பிட்டு சொல்றாங்க, அழுகி கிடக்கக்கூடிய ஒரு கழுதை, அந்த கழுதையுடைய சடலத்தை நாங்க திரும்ப விரும்புவோமா? திங்க மாட்டோம் யாரும் சொல்லலாம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, உங்களுடைய சக முஸ்லிம் சக தோழன் அவன் மௌத்தா போனாலும் சரி, அவனுடைய மானத்தை பத்தி பேசுறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. அல்லாஹ் அக்பர். நபிஸ்லாசனுடைய வளர்ப்பை பாருங்க, நபிஸ்லாசனுடைய அந்த பேச்சுடைய விளக்கத்தை பாருங்க. அந்த நபித்தோழர் பாவம் செஞ்சு மௌத்தா போனாலும் உங்களுடைய சக முஸ்லிமுடைய பாவத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. கண்ணியமிக்க அல்லாஹ் ரெடியார்கள் என்ன உதாரணம் சொல்றாங்க, அழுகி போன சடலத்தை தின்பதற்கு சமம். உங்களுடைய சகோதரன், உடன் பிறந்த அல்லது உங்களோடு இருக்கக்கூடிய உங்களுடைய கொள்கை சகோதரன் யார் எந்த பாவத்தை செஞ்சு மரணிச்சாலும் மரணித்த பிறகு அவனை பற்றி பேசுவதற்கு கூட உங்களுக்கு தகுதி கிடையாது, பேசக்கூடாது இஸ்லாத்துடைய மார்க்கத்துல. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஹதீஸ்ல எப்படிப்பட்ட விளக்கத்தை எடுக்கிறோம், எக்கச்சக்கமான விளக்கங்கள் என்ன? ஒரு நபித்தோழர் தான் செஞ்ச பாவத்தை எப்படி வருந்துறாரு, இன்னைக்கு எத்தனை பேர் எவ்வளவு பாவம் செஞ்சுட்டாரு பத்தி சிந்திக்காமலே இருக்கும். இருந்தாலும் நபித்தோழர் வருந்தினார். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படியான எக்கச்சக்கமான விஷயங்களை ஹதீஸ்ல இருந்து எடுக்கலாம். ஆனா நாங்க இந்த இந்த ஜுமாவுக்கு எங்களுக்கு தேவைப்பட வேண்டிய விஷயம் என்ன? ஒருவர் மௌத்தா போனாலும் அவர் செஞ்ச பாவத்தை, அவர் செஞ்ச விஷயத்தை பத்தி பேசக்கூடாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னொரு ஹதீஸ்ல வந்து பாருங்க, விசுவாசம் சொல்றாங்க, நபித்தோழர்களை பார்த்து மரணித்தவர்களை பத்தி விமர்சனம் பண்ணி பேசாதீங்க. ஏன்னா அவருக்கு என்ன செஞ்சுட்டு இருந்தாங்களோ அதுக்குள்ள கூலி அவங்க அடைஞ்சிட்டாங்க, அவங்க மௌத்தா போயிட்டாங்க. அதனால அவங்கள பத்தி நீங்க புறம் பேசாதீங்க, அவங்க செஞ்சு சில விஷயத்தை சொல்லி அவங்களும் பரப்பி பண்ணாதீங்க. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், மௌத்தா போயிட்டாரு, அவரை பத்தி என்ன கவலை இருக்கும், அவருக்கு என்ன காதுல கேட்கவா போகுது, மௌத்தா போயிட்டாரு, அவர் செஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்லி காட்டுவேன், அவர் ஊர் ஃபுல்லா வட்டி வாங்கினாரு, அவர் விபச்சாரம் செஞ்சாரு, மௌத்தா போயிட்டாரு, நான் எல்லாருக்கும் சொல்லி காட்டுவேன், அவர் குடும்பத்தை அசிங்கப்படுத்துவேன், ஏன்னா அவர் தான் மௌத்தா போயிட்டாரு, அவருக்கு என்ன கேட்கவா போகுது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அதற்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட சம்பவத்தையும் நிகழ்த்தி எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். மௌத்தா போனவராக இருந்தாலும் அவரை பத்தி பேசக்கூடாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எக்கச்சக்கமான விஷயங்கள் பாருங்க. இன்னொரு ஹதீஸ பாருங்க, விசுவாசம் சொல்றாங்க, மன்காலஃபி முஃமின் மாலை சஃபி, அதாவது ஒரு முஃமினுடைய மான விஷயத்தை பத்தி நீங்க அதுல விளையாடாதீங்க, அதை பத்தி பேசாதீங்க. ஏன்னா யார் அந்த விஷயத்தை பத்தி விளையாடுறாங்களோ, அதுல பேசுறாங்களோ, அதுல தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறாங்களோ, நாளைக்கு மறுமையில அவர்கள் எதுல இருப்பாங்கன்னா சீல் நிறைந்த சீல், புண்ணிலிருந்து வரும் பாருங்க சீல், அந்த சீல் நிறைந்த குளத்தில் அவங்க நல்லா போடுவான். எது வரைக்கும் அவர் எந்த முஸ்லீமை பற்றி எந்த சகோதரனை பற்றி அவதூறு பேசினாரோ அதை அவர் நிரூபிக்கும் வரைக்கும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அவதூறு நாளே அவரை பத்தி பொய் அர்த்தம். புறம்னா அவர் செஞ்ச விஷயத்த பேசுறது, செஞ்ச விஷயத்த அவருக்கு தெரியாம பேசுறது. அவதூறுங்கிறது அவர் ஒண்ணு செஞ்சே இருக்க மாட்டாரு, ஆனா சபையில அவர் இந்த மாதிரி செஞ்சாரு பேசுறது, அப்ப அவர் அதை செய்யவே இல்லை. இப்ப அவர் செய்யாத விஷயத்தை நீங்க பேசுனீங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யறான், நாளைக்கு சீல் வடிந்திருக்கக்கூடிய சீல் நிறைந்திருக்கக்கூடிய அந்த குளத்துல தூக்கி போடுறான். அங்க நீந்திக்கிட்டே கடை எது வரைக்கும் நீ சொன்னீல, நீ இப்ப அவதூறு பேசுனீல, அந்த அவதூறை நீ நிரூபிக்கிற வரைக்கும், அது உண்மைதான் நீ நிரூபிக்கிற வரைக்கும் நீந்துக்கிட்டே அவரால் நிரூபிக்கவே முடியாது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அதனால் எங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அது எந்த விதத்தில் ஒரு முஸ்லீமையும் பாதிக்காத நிலையில் இருக்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எக்கச்சக்கமான விஷயங்களை பார்க்கலாம். ஒரு சிலர் சொல்றாங்க, ஒரு சிலர் நம்மள கூட இருக்குங்க, நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், எனக்கு நிறைய பேர் அநீதி செய்யறாங்க, எத்தனையோ பேர் எனக்கு துரோகம் செஞ்சிருக்கிறாங்க, எத்தனை பேருடைய குடும்ப விஷயத்துல விளையாண்டு இருக்கிறாங்க, எத்தனை பேருடைய மான விஷயத்துல விளையாண்டு இருக்கிறாங்க, எத்தனை பேருடைய பொருளாதார விஷயத்துல விளையாண்டு இருக்காங்க. இப்படியான எக்கச்சக்கமான விஷயங்கள் நாங்கள் சொல்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த நேரத்தில் எங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் கவனமாக பயன்படுத்துவோம். ஏன்னா சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, வீட்டுல ஒரு மரணம் நிகழ்ந்தாலும் என்ன செஞ்சிடறாங்க, அல்லாஹ் உனக்கு மனசே இல்லையா, அல்லாஹ் உனக்கு கண்ணே இல்லையா, எங்க அம்மாவை கூட்டிட்டு போயிட்டியே, எங்க பாப்பாவை கூட்டிட்டு போயிட்டியே. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, உங்களுக்கு சோதனை ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும் பொழுது கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார் அந்த விஷயத்துல ரொம்ப கவனமா வார்த்தையை பயன்படுத்தணும், ரொம்ப கவனமா வார்த்தையை பயன்படுத்தணும். இந்த இடத்துல உங்களுக்கு யாராவது அநீதி செஞ்சாங்கன்னு சொன்னா, உங்களுக்கு துரோகம் இழைக்கிறாங்கன்னு சொன்னா, உங்களை மட்டம் தட்டி பேசுறாங்க, உங்களுக்கு நீங்க செய்யாத விஷயத்தை பரப்புறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்துல நாங்க அல்லாஹ் மீது முழுமையான தவக்குல் வைக்கிறோம். யா அல்லாஹ், இதற்கு கூலி வழங்கக்கூடிய நீ, நான் சபர் செஞ்சுக்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, சபரை விட சிறந்த ஒன்றை நான் இறுதியா சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். அப்ப யா அல்லாஹ், எனக்கு அவங்க என்னென்ன செஞ்சாங்களோ செஞ்சுட்டு போட்டும், நான் சபர் செஞ்சுக்கிறேன். ஏன் அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன் என்ன சொல்றா, அந்த அக்கிரமக்காரர்கள் அநியாயக்காரர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, அல்லாஹ் இதெல்லாம் பார்த்துட்டு பார்க்காம போயிட்டு இருக்காங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல, அல்லாஹ் அவர்களை பிடிப்பதற்கு ஒரு நேரம் வச்சிருக்கிறான், ஒரு கெடுவு வச்சிருக்கிறான். அன்னைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு அவமானம் ஏற்படுத்தியவர்களை, உங்களை அநீதி செய்தவர்களை, உங்களுக்கு நோவினை செய்தவர்களை அல்லாஹ் நிச்சயமாக கடுமையாக பிடிப்பான்.
உங்களை ஒரு ஆளை திட்டுறாரு, நீங்க எந்த தப்புமே செய்யல, ஒரு ஆள் திட்டுறாரு, உங்களுக்கு கோபம் வருது, அதிகபட்சமா அவர் என்ன செய்ய முடியும்? திருப்பி அவரை திட்டுவீங்க. இல்ல அதை விட அதிகபட்சம் என்ன செய்ய முடியும்? அவரை அடிப்பீங்க. முடிஞ்சிருச்சா? இல்ல. ஆனா அதே நிலையில நீங்க எதுவுமே செய்யாம இருந்தோ அந்த இடத்துல நீங்க மௌனம் காத்துட்டு நீங்க சபர் செஞ்சு இருந்தீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய பவர் என்ன? அவர் அடிக்கிறதோ திட்டுறதோ, ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பவர் என்ன? அந்த ரப்பு உங்களை அடித்தவர்களை உங்களை நோயினை செய்தவர்கள் அந்த ரப்பு அவனுடைய பவரை காமிச்சானா நினைச்சு பாருங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, அதனால இந்த உலகத்துடைய விஷயத்துல சக மனிதர்களுடைய விஷயத்துல என்னுடைய கௌரவம், என்னுடைய கட்ஸ், என்னுடைய பெருமைன்னு நாங்க பேசவே கூடாது, வேண்டாம். அந்த பெருமைக்கும் அந்த கட்ஸுக்கும் அந்த பவருக்கும் எல்லா விஷயத்துக்கும் சொந்தக்காரன் அந்த ரப்பு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த ரப்பு அவனுடைய பவரை காமிச்சாண்டா இந்த உலகம் இந்த நிலையில இருக்குமா? நம்மளுடைய மான விஷயங்கள் இந்த நிலையில இருக்குமா? நம்ம நமக்கென்று தனிமையில எத்தனையோ பாவங்கள் இருக்குது. கண்ணியமிக்க அல்லாஹ் நிறைய அல்லாஹ் அதை மறைச்சுதான் வச்சிருக்கிறான், அல்லாஹ் அதை மறைச்சுதான் வச்சிருக்கிறான். சும்மா உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, ஒரு ப்ரொஜெக்டர்ல ஒரு படம் போட்டு காட்டுற மாதிரி ஒவ்வொரு ஆளா வர வச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்து இந்த பாரு இவன் செஞ்ச பாவம்னு சொல்லி ஊர் மக்களை முன்னாடி போட்டு காமிச்சா எங்களுடைய மானம் என்ன, எங்களுடைய கண்ணியம் எந்த நிலைக்கு போகும்? கண்ணியமிக்க அல்லாஹ் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் கூட சொல்லிக்க முடியாது. உற்ற நண்பர்களாக இருப்பாங்க, அவ்வளவு குளோஸா இருப்பாங்க. ஊர் பக்கம் என்ன இவ்வளவு குளோஸா நண்பர்களா இருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனா அதே ரெண்டு பேரு அவங்க ரெண்டு பேரை பத்தி மற்ற இடத்துல புறம் பேசியிருப்பாங்க. அதே ரெண்டு பேரு அவங்க ரெண்டு பேரை பத்தி மற்ற இடத்துல அவதூறு பேசியிருப்பாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதையெல்லாம் போட்டு காமித்தால் தாய்க்கு தாய் பிள்ளையாக இருக்க முடியாது, பிள்ளை தாய்க்கு பிள்ளையாக இருக்க முடியாது, தகப்பன் பிள்ளைகள் தகப்பனாக இருக்க முடியாது, மனைவி கணவனுக்கு மனைவியாக இருக்க முடியாது, கணவன் மனைவிக்கு கணவனாக இருக்க முடியாது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ப இப்படியான விஷயங்கள் எல்லாம் கூட்டி வச்சிருக்கான் தானே. இப்ப நாங்க என்ன செய்யணும்? எங்களுடைய சக முஸ்லிம்களுடைய மானத்தோட விஷயத்தையும் பூட்டி பாதுகாத்து வைக்கணும். சக முஸ்லிமுடைய மானத்தோட விஷயத்தையும் பாதுகாத்து வைக்கணும், தேடி வைக்கணும். உங்களுக்கு ஒரு செய்தி கேள்விப்படுறீங்க, இந்த மாதிரி ஒரு நபர் இந்த தவறை செஞ்சாரு, சபர் செய்யுங்க, அந்த செய்தி அப்படியே மூடி மறைங்க. இந்த வாட்ஸ்அப் கலாச்சாரம் வந்த பிறகு எந்த செய்தி அது உண்மையான செய்தியா பொய்யான செய்தியா, அந்த நபர் அதை செஞ்சாரா செய்யலையா எதுவும் கிடையாது. எடுத்து ஒரு ஷேர் போடு, குரூப்ல போடு, நாற்பது பேர் ஐம்பது பேர் அந்த பாவத்தை செஞ்சாரா செய்யலையா, என்ன சொல்ற, பாவத்தை செஞ்சே இருக்கட்டுமே, இந்த பாவத்தை பரப்புறதுக்கு எங்களுக்கு அனுமதி இருக்குதா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, அந்த பாவத்தை பரப்புறதுக்கு அனுமதி இருக்குதா? இல்ல. என் சக முஸ்லிம் பாவம் செஞ்சுட்டான், அல்லாஹ் அவனை மன்னிக்கணும். நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியான குணத்தை எங்களோட உள்ளத்துல ஏற்படுத்தணும்னு சொன்னா நிச்சயமாக எங்களுக்கு மத்தியில மிகச்சிறந்த ஒரு உறவு, மிகச்சிறந்த ஒரு இருக்கும் என்று கூறியவனாக என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, நான் உரையில சொன்னது மாதிரிதான் இந்த சபுரை விட சிறந்த ஒன்றை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா அதை நான் சொல்லல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எந்த நேரத்துல உங்களுக்கு அநீதி செய்யப்படக்கூடிய நேரத்துல நீங்கள் சபுர் செஞ்சு அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் எனக்கு அநீதி செஞ்சவனுக்கு தண்டனை கொடுன்னு கேட்கிறதை விட ஒரு சிறந்த ஒன்றை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் பாருங்க. அதாவது வலமன் சபர வகஃபர இன்ன தாலிக லமின அஸ்மி அஸ்மில் உமூர். அதாவது இதுக்கு விளக்கத்தை பாருங்க, எப்படிப்பட்ட விளக்கம் வருதுன்னா, யாராவது உங்களுக்கு அநீதி செஞ்சிருந்தா நீங்க சபூர் செய்வதை விட அவரை மன்னிச்சுட்டு போறது சிறந்தது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். உங்களுக்கு அநீதி செய்யப்படும் பொழுது, உங்களுக்கு நோவினை செய்யப்படும் பொழுது நீங்கள் அவருக்கு எதிராக அல்லாஹ்வுக்கு துவா கேட்கலாம், அனுமதி இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. எக்கச்சக்கமான செய்திகள் இருக்குது, ஜும்ஆ பத்தாத செய்திகள் எல்லாம் சொன்னா இருந்தும் உங்களுக்கு அனுமதி இருந்தும் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தும் அந்த முஸ்லிமுக்கு எந்த பாதிப்பு வந்துவிடக் கூடாது, அவன் செஞ்சா செஞ்சுட்டு போறான், நான் உன்னை மன்னிச்சிடுறேங்கிற வார்த்தை இருக்குதானே, அந்த சபரை விட மிகப்பெரியது என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனத்தோட தொடர்ச்சியில சொல்லி காட்டுறான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த விஷயத்தை எங்களோட உள்ளத்துல நாங்க கவனமா வைக்கணும். இதை விட மனிதர்கள் செய்யக்கூடிய அநீதி பற்றி பேசணும். இன்னைக்கு அல்லாஹ்விற்கு மக்கள் செய்யக்கூடிய அநீதி, முஸ்லிம்கள் செய்யக்கூடிய அநீதி என்ன? அல்லாஹ் மட்டும் வணங்குறேன், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த கலிமாவை சொல்லிட்டு தர்காக்கள்ல போய் அவர்களிடத்துல வசீலா தேடிக்கிட்டு அல்லாஹ்விற்கு கொடுத்த வாக்குறுதிக்கு நாங்க அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை முறித்து கொண்டு வாழ்றோம் தானே. கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, இந்த விஷயத்தை நாங்க கையில எடுத்து முன்பு செஞ்ச மாதிரியான அந்த தாவாக்கள், அந்த மாதிரியான பணிகள் மீண்டும் தொடரணும். ஏன்னா நம்ம பாக்குறோம், நம்ம இப்ப வாழ்ந்து கொண்டிருந்த கந்தூர் விழா இந்த மாதிரியான ஒரு டைம்ல நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். முடிந்த அளவிற்கு எங்களுடைய சகோதரர்கள், சொந்தத்தில் உள்ள சகோதரர்கள், குடும்பத்திலிருந்து ஆரம்பிப்போமே, குடும்பத்தில் உள்ள சகோதரர்களுக்கு நாங்களுடைய இந்த ஷிர்க்குடைய விஷயங்களை பற்றி, இந்த தௌஹீதுடைய விஷயங்களை எடுத்து சொல்லி, நீங்கள் அல்லாஹ்விற்கு நீங்க மாறு செய்றீங்க, அல்லாஹ்வுடைய உறவை நீங்க முறிச்சிட்டு இருக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய நீங்க கொடுத்த வாக்குறுதியை மீறிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இந்த மனிதனுக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த அநீதி சம்பந்தமாகவும் ரப்பும் மனிதனும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த அநீதி சம்பந்தமாகவும் விளக்கமாக உங்களுடைய குடும்பத்துல எடுத்து சொல்லுவோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, இந்த ஜும்மா எதற்காக நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஜும்மாவுடைய பயான் எதற்காக? வாரத்துல ஒரு நாள் பயான் கேட்க வரணும், பள்ளிக்கு வரணும், கடமையாயிடுச்சு அப்படிங்கிறதுனால அல்ல சகோதரர்களே. ஒவ்வொரு வாரம் நாங்கள் என்ன விஷயத்தை கேட்கிறோமோ அடுத்த வெள்ளி வருவதற்கு முன்னதாக, அடுத்த வெள்ளியில் அடுத்த கத்தீப் யார் என்ன தலைப்பு எடுத்து வருகிறார் என்பதற்கு முன்னதாக இன்னைக்கு நாங்கள் எந்த விஷயத்தை கேட்டோமோ இது எங்களுடைய வாழ்நாள் அப்படியே நாங்கள் தொடர்ச்சியா கொண்டு போவோம். இதுதான் இந்த ஜுமாவுடைய பயானுடைய ஒரு மிகச்சிறந்த விஷயமா இருக்கு. இது ஒரு நசியா, இது ஒரு புரட்சி ஒரு மேடை கிடையாது. புரட்சி ஏற்படுத்தி புல்லரிக்கை செஞ்சுட்டு போற ஒரு மேடை கிடையாது. ஜுமாவுடைய பயன் என்பது ஒரு நசியத், உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அட்வைஸ். அது எனக்குமான அட்வைஸ், உங்களுக்குமான அட்வைஸ். அப்ப அட்வைஸ் ஏற்படுத்தும் போது என்ன சிந்திக்கணும்? அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் சொல்லப்படுது, அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைகள் சொல்லப்படுது. நிதானமா உட்கார்ந்து அமைதியா என்ன சொல்றாங்க கேட்டு அடுத்த வாரத்தை, அதாவது அன்னையிலிருந்து அடுத்த வாரம் தொடர்ச்சியாக நான் என்ன செய்யலாம், அந்த விஷயத்தை வாழ்க்கையில கடைபிடித்தோம்னு சொன்னா கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாங்கள் மரணிக்கும் பொழுது ஒரு சிறந்த முஸ்லிம்களாக மரணிப்போம், சிறந்த தௌஹீத்வாதிகளாக மரணிப்போம், சொர்க்கத்துக்குரியவர்களாக மரணிப்போம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஜுமாவிலிருந்து எங்களுடைய உள்ளத்தில் நாங்கள் நியத்தை வைத்துக் கொள்வோம், ஒரு மோட்டிவ் எடுப்போம். என்ன, என்னால் என்னுடைய சக முஸ்லிம்க்கு எந்த நான் தீங்கும் செய்யக்கூடாது. அப்படியே என்னை எந்த சக முஸ்லீம் தீங்கு செஞ்சவனா இருந்தாலும் கூட, எதிரியாக இருந்தாலும் ஒண்ணு நான் சபர் செய்வேன், இல்ல அதை விட சிறந்ததாக அவனை நான் மன்னிச்சுட்டு போறேன். இப்படியான விஷயத்த உள்ளத்துல கொண்டு வந்தோம்னு சொன்னா கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, எங்களுடைய வாழ்க்கை சிறந்ததாக அமையும். எங்களுடைய உள்ளம் அப்படியே ஒரு நிம்மதி கிடைக்கும். அந்த நிம்மதி கிடைச்சிச்சுன்னா நாங்கள் கபருக்கு சென்றாலும் அந்த நிம்மதி எங்களுடைய கபூரிலையும் தொடரும். கபூர்ல அந்த நிம்மதி கிடைச்சா என்ன அர்த்தம்? சொர்க்கம், அந்த ஜன்னா, அந்த ஜன்னாவிற்காக. மற்றும் இன்னொரு விஷயம், அதாவது நீங்க யாரை மன்னிச்சாலும் அல்லாஹ்விற்காக மன்னிச்சு, என் ரப்புக்காக, நன்மையை நாடி, சொர்க்கத்தை நாடி, நாளைக்கு மறுமையில அந்த ரப்புடைய முகத்தை பார்க்க போற அந்த நொடியை நாடி. நியமிக்க அல்லாஹ் அடியார்களே, இப்படி வாழ்ந்தோம்னு சொன்னா நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஒளி ஏற்படும். அந்த ஒளியானது எங்களுக்கு நேரான வழியை காட்டும். அந்த நேரான வழி எங்களை சொர்க்கத்தில் இட்டு செல்லக்கூடியவனாக. நியமிக்க அல்லாஹ் அடியார்களை, நாங்கள் எந்த விஷயத்தை கேட்டோமோ, எந்த விஷயத்தை செவிமடுத்தோமோ அதை எங்களுடைய வாழ்க்கையை செயல்படுத்தி அப்படியே வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கிரமிப்பு துஆ செய்வானாக. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகீமுஸ் ஸலாத்.